ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. Astro 360 நிகழ்ச்சியில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு மனுஷாலுடைய ஜாதகத்தில், அதாவது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் உங்களுடைய ஜாதகத்தில் 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய, 10வது ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய, 10வது வீடு என்று சொல்லக்கூடிய, 10ஆம் பாவம் என்று சொல்லக்கூடிய அந்த 10ஆம் இடத்தை வச்சு எந்த மாதிரியான விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்க்கும் பொழுது, பொதுவாகவே 10ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்கு அமையக்கூடிய உத்தியோக சம்பந்தப்பட்ட, ஜீவன சம்பந்தப்பட்ட விஷயங்களை உறுதியாக தெரிந்து கொள்ளக்கூடிய, அதாவது ஆண்களுக்கு அழகு உத்தியோகம் சொல்லுவாங்க, புருஷ லட்சணம் அப்படிங்கிறது உத்தியோகம் சொல்லுவாங்க. ஜான் பிள்ளையாக இருந்தாலும் ஆண் பிள்ளையாக இருந்தாலும் அந்த பிள்ளை வீண் பிள்ளையா போகாமல் இருக்கணும் அப்படின்னா 10ஆம் இடம் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய அம்சமாக இருந்துகிட்டு இருக்கணும். அந்த வகையில் 10ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் கல்வி அப்படிங்கிறது எவ்வளவுதான் வரலாறு புவியியல் படித்தாலும் தகராறு இல்லாமல் இந்த உலகத்தில் வாழ முடியுமா அப்படிங்கிற விஷயத்தை இந்த 10ஆம் இடத்தை வச்சு உறுதியாகவே தெரிஞ்சுக்க முடியும். உங்களுக்கு அமையக்கூடியது கல்விக்கு தகுந்த உத்தியோகமா அல்லது கல்வியை கல்வி சம்பந்தம் இல்லாத வேறு வகையில் தொழில் அமையுமா, சொந்த தொழிலா அல்லது சொந்த உத்தியோகமா அல்லது அடிமை தொழிலா அப்படிங்கிற பல்வேறு விஷயங்களை தெரிந்து கொள்ளக்கூடிய, மாத சம்பளத்துக்கு உத்தியோகம் பார்க்கக்கூடியதா அல்லது மனம் நினைச்ச பணம் கிடைக்கக்கூடிய தொழில் வியாபாரம் அமையுமா, அந்த தொழில் வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எந்த வயசில் அமையுது, அந்த தொழில் வியாபாரம் கூட பார்த்தீங்கன்னா தனிப்பட்ட முறையில் தொழில் வியாபாரம் செய்து ஜெயிச்சு காட்ட முடியுமா அல்லது கூட்டு தொழில் அப்படிங்கிற விஷயம்தான் ஏற்படுமாங்கிற பல்வேறு விஷயங்களை தெரிந்து கொள்ளக்கூடிய ஸ்தானம் இந்த 10ஆம் இடமா இருந்துட்டு இருக்குது. 10ஆம் இடம் அப்படிங்கிறது சாதாரண உத்தியோகம் மட்டுமல்ல, உங்களுக்கு கிடைக்கக்கூடிய உத்தியோகம் அரசாங்க உத்தியோகமா அல்லது தனியார் உத்தியோகமா, அதே மாதிரி உள்நாட்டில் உத்தியோகம் கிடைக்குமா அல்லது வெளிநாட்டில் உத்தியோகம் கிடைக்குமா, இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களை உறுதியாக தெரிந்து கொள்ளக்கூடிய, ஊர்ஜிதமாக தெரிந்து கொள்ளக்கூடிய ஸ்தானமாக இந்த 10ஆம் இடம் இருந்துட்டு இருக்குது. அதாவது இந்த கல்வி படித்தா இந்த வாழ்க்கை வாழலாம். அதாவது பொதுவாகவே கல்வி இருந்துன்னு வைங்களே, நம்ம இந்த உலகத்தில் கௌரவமாக வாழலாம், கடன் இல்லாமல் வாழலாம், சந்தோஷமாக வாழலாங்கிற விஷயத்தை சின்ன வயசுல நம்ம அதாவது சொல்லி சொல்லி வளர்த்து வச்சிருந்தாலும் கூட பொத்தாம் பொதுவாக கல்வி மட்டுமே பலன் தர்றதில்லை. உலக சம்பந்தப்பட்ட விஷயங்களில் வளர்ந்து வரும்போது அந்த வயசுக்கு தகுந்த யோகம் உங்களுக்கு வரும்பொழுது எந்த மாதிரியான தொழில் எந்த மாதிரியான உத்தியோகம் அப்படிங்கிறது, கல்வி கற்றுக்கிட்டா அறிவு வரும் அப்படிங்கிற விஷயத்துக்கு மேலே கல்வி அறிவு இல்லாதவங்க கூட பொது அறிவில் வந்து சிறந்து இருந்துட்டு இருக்கிறாங்க, பொது வாழ்க்கையில் வளர்ந்து வந்திருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை நம்ம மறக்க முடியாது. அப்படிப்பட்ட சாதனை செய்த மனுஷருடைய ஜாதகத்தை பார்க்கும் பொழுது இந்த 10ஆம் இடம் அப்படிங்கிறத வந்து பார்க்கும் பொழுது அந்த 10ஆம் இடத்துல வந்து இந்த மாதிரி நல்ல அமைப்புகள் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஜாதகர் அல்லது ஜாதகி மிகப்பெரிய அமைப்பில், அதாவது தொழில் அமையுமா அல்லது வியாபாரம் அமையுமா அல்லது உத்தியோகம் அமையுமான்னு சொன்னோம் இல்லையா, அந்த தொழில் கூட உங்களுக்கு சொந்த தொழில் பண்ணக்கூடிய, சொந்தமாக வியாபாரம் பண்ணக்கூடிய தொழில் அதிபர் ஆகக்கூடிய யோகம் இருந்தால் கூட அந்த யோகத்தை 10ஆம் இடத்தை வச்சு தான் தெரிஞ்சுக்க முடியும். இதில் இன்னொரு சூட்சுமம், 10ஆம் இடத்தை வச்சு உத்தியோகமா, தொழிலா, வியாபாரமா, அரசு உத்தியோகமா, அயல்நாட்டு உத்தியோகமா, இந்த மாதிரி விஷயங்களை வந்து உறுதியாக தெரிஞ்சுக்கிறோம் இல்லையா. அது மட்டுமல்ல, அப்படி செய்யக்கூடிய அந்த தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு 10ஆம் இடத்தை பொறுத்தளவுக்கு தொழில் செய்யக்கூடிய, வியாபாரம் செய்யக்கூடிய, தொழில் அதிபராகக்கூடிய யோகம் இருந்தால் கூட அந்த தொழிலதிபர் சம்பந்தப்பட்ட தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களை யாரு பேரில் செய்யலாம். உங்களுக்கு யோகம் இருந்தால் கூட உங்களுடைய மனைவி பேரில் செய்யணுமா, குலதெய்வத்தினுடைய பெயரில் வந்து தொழில் செய்யணுமா, அல்லது வந்து உங்களுடைய பெண் குழந்தைகளுடைய பெயரை நாமாவளியை வந்து பயன்படுத்தி நம்ம தொழில் ஆரம்பிக்கணுமா, இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களுடைய சூட்சுமங்களை வந்து மிக மிக தெளிவாக தெரிந்து கொள்ளக்கூடிய ஸ்தானமாக இந்த 10ஆம் இடம் வந்துட்டு இருக்குது. ஆக 10ஆம் இடம் அப்படிங்கிறது கல்வி கற்றுக்கும் போதே உத்தியோகம் கிடைக்கக்கூடிய கௌரவம் இருக்குதா, கல்வி கற்று முடிச்சதுக்கப்புறம் நிறைய நேர்முக தேர்வுக்கு போய் நமக்கு வேலை கிடைக்காம கவலைப்படுறதை விட நம்ம கூட உள்ளவங்களுக்கெல்லாம் வேலை கிடைச்சி அவங்கெல்லாம் வந்து வாழ்க்கையில் கௌரவமாக இருக்கும் பொழுது அதை பார்த்து ஏக்கப்படக்கூடிய சூழல் இருக்குதா அப்படிங்கிற விஷயத்தை தெரிந்து கொள்ளக்கூடிய ஸ்தானமாக இருந்துட்டு இருக்குது. 1ஆம் வகுப்பு படிக்கும் பொழுது 2ஆம் வகுப்புல வந்து உட்காரும் பொழுது ஒரு சந்தோஷம் கிடைக்குது, 2ஆம் வகுப்புலேருந்து 3ஆம் வகுப்புக்கு வரும் பொழுது ஒரு சந்தோஷம் வந்துட்டு இருக்குது. ஆனால் நீங்கள் 12ஆம் படிப்பு, அதுக்கு மேலே டிகிரி, அதற்கு மேலே டபுள் டிகிரி படித்தால் கூட இந்த உலகத்தில் கௌரவமாக வாழும் பொழுதுதான் கல்வியாக இருந்தாலும் பண்பாடாக இருந்தாலும் அதுக்கு மிகப்பெரிய பொறுப்பு கிடைக்குது அப்படிங்கிறது உண்மையாக இருந்துட்டு இருக்குது. அந்த மாதிரி பொறுப்புகள் உங்களுக்கு சிறப்பாக கிடைக்குமா அப்படிங்கிற விஷயத்தை மதிப்பாக கணக்கிடக்கூடிய அமைப்பு இந்த 10ஆம் இடத்துக்கு உண்டான மிகப்பெரிய சிறப்பாக இருக்கிறதுனால இந்த 10ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது இந்த மாதிரியான சூட்சுமமான விஷயங்களை வந்து நம்ம மிகப்பெரிய அமைப்பாக சிறப்பாக தெரிஞ்சுக்கலாம். இதே மாதிரி 10ஆம் இடம் மட்டுமல்ல, ஜாதக கட்டங்களில் ராசி அம்சம், நவாம்சம், திரேகாணம், பாவகம், சஷ்டியாம்சம், திரிசாம்ச நிலைகளில் எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த மாதிரியான வர்க்கோத்தமம், எந்தெந்த மாதிரியான யோகம், எந்தெந்த மாதிரியான சுபயோகம், எந்தெந்த மாதிரியான அவயோகம், எந்தெந்த மாதிரியான யோக பங்கம் அப்படிங்கிற விஷயத்தை மிக மிக தெளிவாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, அதாவது யூடியூப்ல Rajayogam TV போனீங்கன்னா ஜாதக சம்பந்தப்பட்ட ஒரு சில விஷயங்களை சந்தேகம் இல்லாமல் தெரிஞ்சுக்க முடியும். எது எப்படி இருந்தாலும் ஒரு மனுஷனை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலுமில்லை ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.